அனிதா ரூபாய் 9,000 வட்டி கடைக்காரரிடம் ஆண்டு வட்டி வீதம் 15% கடனாக பெற்றார். 3 ஆண்டுகள் கழித்து ரூபாய் 12,500 மற்றும் ஒரு கை கடிகாரத்தை கொடுத்து அக்கடனை அடைத்தாள் எனில் அந்த கை கடிகாரத்தின் விலை எவ்வளவு? ஓகேவா? இப்போ அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ? 9,000 ரூபாய். அசல் மதிப்பு எவ்வளோ? 9,000 ரூபாய். எத்தனை வருஷம் அது வட்டி? 15% எனக்கு வட்டி. எத்தனை வருஷம்? 3 வருஷம். எவ்வளோ மொத்தம் அமௌண்ட் திரும்பி நான் கொடுக்கணும்? அவர் எவ்வளோ கொடுத்துருக்காரு? அனிதா 12,500 ப்ளஸ் ஒரு வாட்ச். ஓகேங்களா? அப்போ மொத்த தொகை எனக்கு எவ்வளோன்னு தெரியாது. 12,500 ஒரு வாட்சும் கொடுத்துருக்காரு. அப்போ இந்த வாட்சோட ரேட் எனக்கு எவ்வளோ வரும்னா கொஸ்டின் கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா மொத்த தொகை கண்டுபிடிப்போம். அதாவது வட்டி கண்டுபிடிச்சு அப்படின்னா அசலோட சேர்த்துக்குவோம். அப்போ மொத்த தொகை கிடைச்சிரும்ல. அப்போ இது வந்து தனி வட்டி தான். SS equal to PNR by 100. அப்போ அசல் மதிப்பு எவ்வளோ? 9,000 இன்ட்டு எத்தனை வருஷம்? 3 வருஷம். எத்தனை சதவீதம் வட்டி? 5% வகுத்தல் 100. அப்போ 2 ஜீரோவுக்கு 2 0. அப்போ 3 இன்ட்டு 5 எவ்வளோ வரும்? 45. அப்போ 45 இன்ட்டு 90, 45 இன்ட்டு 9 போடுவோம், 450. எவ்வளோ வரும்? 450 ரூபா. அப்போ வட்டி மட்டும் எனக்கு எவ்வளோ? 4050 ரூபா. 4050 ரூபா. அப்போ அசல் மதிப்பு எனக்கு எவ்வளோ? 9,000 ரூபா. அப்போ ரெண்டையும் கூட்ட வந்து மொத்த தொகை. இப்போ மொத்த தொகை எனக்கு எவ்வளோ வரும்? 13,050 ரூபா. ஓகே, அப்போ என்ன பண்ணோம்? நான் 13,050 ரூபா கொடுத்தா தான் கடன் அடையும். நான் எவ்வளோ தான் கொடுத்தேன்? 12,500 கொடுத்தேன், இன்னொரு வாட்ச் கொடுத்துட்டேன். ஓகேவா? இப்போ என்ன பண்ணோம்? அந்த 12,500 கழிப்போம். ஸோ கழிச்சு எனக்கு எவ்வளோ மீதி எவ்வளோ வரும்? 550 ரூபா. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்? அந்த 550 ரூபா பதில் என்ன பண்ணுறோம்? வாட்சை கொடுத்து கடனை முடிக்கிறோம். அப்போ வாட்சோட ரேட் எனக்கு எவ்வளோ? 550 ரூபா. அவ்வளோதான். Option second. ஓகேவா? ஸோ பொதுவாக வட்டி கண்டுபிடிச்சோம், அசலோட சேர்த்து கூட்டினா மொத்த தொகை கிடைச்சு. அப்போ மொத்த தொகை மொத்தம் 13,050 ரூபா. நான் கொடுத்தது 12,500 தான். அப்போ கழிச்ச மீதி எவ்வளோ வரும்? 550 ரூபா தான் வரும். அந்த 550க்கு என்ன பண்ணுறாங்க? ஒரு வாட்சை கொடுத்து கடனை முடிக்கிறாங்க.